ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் சேப்பங்கிழங்கு வறுவல் பார்க்க போகிறோம். அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? இதை நல்லா மண் இல்லாமல் கழுவி குக்கரில் 4 விசில் அடித்து அப்படியே எடுத்து தோல் உரித்து எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கிழங்க 4 பீஸாக நம்ம கத்தியால் மெல்லிசாக அரிஞ்சிக்கலாம். இந்த மாதிரி மெல்லிசாக அரிஞ்சிக்கணும். இது கூட பெருங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ரோஜா ஃபுட் ப்ராடக்டில் வர்ற பொரியல் பொடி கொஞ்சம், கடலை மாவு கொஞ்சம், காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் தூள், உப்பு தேவையான அளவு, ஒரு 3/4 டீஸ்பூன் கரம் மசாலா எல்லாம் சேர்த்து நல்லா கையை வச்சு பெரட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா பெசரிக்கணும். பொடி எல்லாமே கிழங்குல படுற மாதிரி. அதுக்கப்புறம் எண்ணெய் காஞ்சோடனே ஒரு ஒரு பீஸாக எடுத்து அப்படியே நம்ம எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்க வேண்டியதான். இது வந்து சூப்பராக இருக்குங்க இந்த வறுவல். சாம்பார் சாதம், ரச சாதம், தயிர் சாதம்னு வெரைட்டி ரைஸ்லேருந்து எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குங்க. சைடிஷ்ஷாக அதை வச்சு சாப்பிட்டோன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க பசங்களும். நம்ம எப்போவுமே சேப்பங்கிழங்கு பொரியல் தானே பண்ணுவோம். நீங்கள் இந்த மாதிரி வறுவல் பண்ணி கொடுத்து பாருங்களேன், செம்மையாக சாப்பிடுவாங்க, நல்லா இருக்குன்னு விரும்பி சாப்பிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பாருங்கள், இந்த அளவுக்கு செவந்தால் போதும். செவந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கலாம். எப்படி மொறு மொறுன்னு எவ்வளோ சூப்பராக சேப்பங்கிழங்கு வறுவல் தயாராகிருச்சு பாருங்கள். ரொம்ப அருமையாக இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா பொரித்து எடுத்துக்க வேண்டியதான். அப்படியே கருவேப்பிலையெல்லாம் எண்ணெயில் போட்டு எடுத்து டெக்கரேஷன் பண்ணி எவ்வளோ சூப்பராக நான் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். வீடியோக்காக தான் இந்த மாதிரி பண்ணினேன். இதோ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மெலிசாக இருக்கணும், நல்லா கிரிப்ஸியாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. இதோ பாருங்கள், எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க கூட ஒன்று ஒன்றா எடுத்து எல்லாம் சாப்பிட்டு பார்க்குறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.